தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 15, இறைவசனங்கள் 21 முதல் 28 முடிய. அக்காலத்தில் இயேசு தீர், சீதோன் ஆகிய பகுதிகளை நோக்கி சென்றார். அவற்றின் எல்லைப் பகுதியில் வாழ்ந்து வந்த கானானிய பெண் ஒருவர் அவரிடம் வந்து, ஐயா, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும், என் மகள் பேய் பிடித்து கொடுமைக்குள்ளாகி இருக்கிறாள் என கதறினார். ஆனால் இயேசு அவரிடம் ஒரு வார்த்தை கூட மறுமொழியாக சொல்லவில்லை. சீடர்கள் அவரை அணுகி, நமக்கு பின்னால் கத்திக்கொண்டு வருகிறாரே, இவரை அனுப்பிவிடும் என வேண்டினர். அவரோ மறுமொழியாக, இஸ்ரயேல் குலத்தாருள் காணாமற்போன ஆடுகளாய் இருப்போரிடமே நான் அனுப்பப்பட்டேன் என்றார். ஆனால் அப்பெண் அவர் முன் வந்து பணிந்து, ஐயா, எனக்கு உதவியருளும் என்றார். அவர் மறுமொழியாக, பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். உடனே அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் தங்கள் உரிமையாளரின் மேசையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்றார். இயேசு மறுமொழியாக, அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று அவரிடம் கூறினார். அந்நேரம் அவர் மகளின் பிணி நீங்கியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 18ஆம் வாரம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி 2024ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திர பாரணம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு புதுமை செய்கிறாரு. அதுவும் புதுமை செய்ய வற்புறுத்தப்படுறாரு. ஓகேங்களா? செம்மையான இது பாருங்கள். அதாவது ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணோட அம்மா வந்து ஏசப்பாட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா இரக்கமா இரக்கமான்றாங்க. ஆனால் ஏசப்பா கண்டுக்கல. அது ஒன்றா. முதலாவது என்னது, ஏசப்பா அதை கண்டுக்கல. ரெண்டாவது பாருங்களேன், சீடர்கள் வந்து ஏசப்பாட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாருங்கம்மா, பாருப்பா, அந்த அம்மா வந்துகிட்டே இருக்குது, நல்லது செஞ்சு அனுப்பிவிடுங்க அப்படின்றாங்க. அதுக்கும் ஏசப்பா முடியாது அப்படின்ட்டார். ஏன்னா நான் இஸ்ரயேல் குலத்தாரில் இருக்கிற காணாமற் போன ஆடை மீட்க தான் வந்தேன் தவிர மற்றவங்கள மீட்க வரல அப்படின்ட்டார். ஸோ முதல்ல என்னது, அவன் அந்த அம்மா கூப்பிட்டு காதில் விழாத மாதிரி போயிட்டார். ரெண்டாவது சீடர்கள் சொல்லி அவர் கேட்கல. மூணாவது அதே அந்த பொண்ணே நேரில் வந்து கேட்டுருச்சு, ஓகேங்களா, எனக்கு உதவி செய்யுங்கன்னுச்சு. அதுக்கு இயேசு என்ன சொல்கிறாரு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுக்குற சாப்பாடை போட்டு எடுத்து போய் நாய்க்குட்டிக்கு போடுவாங்களா அப்படின்ட்டாரு. ஸோ 3 தடவை இந்த அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவமானப்பட்டும் அந்த அம்மா சூப்பராக ஒரு பதில் சொன்னிச்சு பாருங்கள்.
நீங்கள் ஒன்றும் குழந்தைங்களுக்கு போடுறது எங்களுக்கு போட நாய்க்கு போட வேணாம், குழந்தைங்க சாப்பிட்றத கீழே விழுவுமில்ல, அந்த விழுகிற துண்டை கூட நாய் சாப்பிடும்ல, துண்டையாவது நாய் சாப்பிடும்ல, அந்த மாதிரியாவது பண்ணுங்கப்பா அப்படின்ட்டுச்சு. ஸோ இதை கேட்டோன்னே இயேசு செம்ம ஆச்சரியப்பட்டு, இது வரைக்கும் நான் பார்த்ததே உன் நம்பிக்கை மிகப்பெரியது அப்படின்ட்டார். அதுவும் எப்படி ஃபஸ்ட்டு நாய் பார்க்குற மாதிரி பார்த்தவர் இப்போ அம்மா அப்படின்னு கூப்பிட்டார், அம்மா அப்படின்ட்டார். ஓகேங்களா? ஸோ நம்மளும் சில டைமு பாவத்தோடு வேண்டுவோம், கடவுள் கேட்க மாட்டார். எங்கெங்கேயோ கோயில் திருத்தலங்களாக போய் சுற்றுவோம், கேட்க மாட்டார். நம்மளே கதறி கத்தி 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 அழுது என்னென்னமோ முடிகள் ஏதேதோ வரும், உடலை வருத்தி என்னென்னமோ தானம் தர்மம்லாம் பண்ணி பார்ப்போம், அப்பயும் கடவுள் எடுக்க மாட்டார். ஸோ மனசை உடஞ்சிடக்கூடாது. கடைசி வரைக்கும் என்ன பண்ணணும், கடவுளே நான் உன் பிள்ளைப்பா, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, உங்களையே நம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுறோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன நடக்கும், அதிசயம் நடக்கும். நம்மளையும் பார்த்து கூப்பிடுவார் அவர். பிள்ளையே, அம்மா, தந்தையே, மகனே, மகளே அப்படின்னு நம்மளை என்ன பண்ணுவார், கூப்பிட்டு உன் நம்பிக்கை பெரியதுன்னு சொல்லி நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும்னு சொல்லுவார். ஓகேங்களா? ஸோ பைபிளில் நம்பிக்கை, மிகச்சிறந்த நம்பிக்கைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியும் ஒரு மிகப்பெரிய ஆதாரம். ஓகேங்களா? அதன்படி நாமளும் வாழ்வோம். சரிங்களா? நம்பிக்கையோடு. தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.